பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வைத்த பாட்டுத் தலைவனின் பாரதியை வணங்கி, ஆண்டுகளாக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழன்னையை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க எங்களை தரணியை ஆள வைக்க முழு மூச்சா எங்களுக்காக உழைக்கும் ஆசிரிய பெருமக்களை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளைய சூரியனைப் போல் ஒளி வீச காத்திருக்கும் என் இளம் காளையர்களே, கன்னியர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப்போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. வரலாற்றை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர். கணவன் கொல்லப்பட்டாலுடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் 7 ஆண்டுகள் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயருக்கு ஆட்டம் காட்டி சிவகங்கை கோட்டையில் பறந்த ஆங்கிலேயரின் கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் தன் கொடியை பறக்க விட்ட ஒரு வீர பெண்மணி. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண் மட்டுமல்ல, எதிர்த்து போராடி போரிட்டு அதில் வெற்றியும் கண்ட முதல் பெண். தனது 50வது வயதில் ஒரு பெண் வீரமாக போரிட்டு வெற்றி பெற்று தன் நாட்டையும் மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர முடியும் என்று இந்த உலகிற்கு நிரூபித்து காட்டிய ஒரு வீர தமிழச்சி. வாசமல தேடுவதும் ஆண்டவர்க்கு சேவித்திருப்பதும் அஞ்சுவதும் நாளுவதும் ஆமையைப் போல் வாழுவதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் பெண்ணல்ல வீரமங்கை வேலுநாச்சியார். புணரி நீராடி முள்ளரி தோள் தொட்டத்து கல்லறி வல்லம் புரிய வந்தாலோ வல்லரி படையாவும் சிதறிதானோட செய்தாலே குமரியன நான் பெருமிதம் கொள்ளேனோ இதனை புதுமாதர் ஓர் நாளும் மறவாரோ என்று பாரதியாரும் பாரதிதாசனும் பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னே புதுமை பெண்ணாய் வாழ்ந்து காட்டிய ஒரு வீர பெண்மணி. 1730ஆம் ஆண்டு ராமநாதபுர சமஸ்தானம் மன்னர் செல்லமுத்து விஜயரங்கநாத சேதுபதி சக்கத்தி முத்தாத்தாள் தம்பதிக்கு ஒரே மகளாக பிறந்தாள் வீரமங்கை வேலுநாச்சியார். 6 மொழிகளை கற்றுத் தேர்ந்தார். தனது 16வது வயதில் சிவகங்கை சீமை மன்னர் முத்துவடுகனாரை மணந்து கொண்டார். 1772ஆம் ஆண்டு ஆற்காட்டு நவாப் மற்றும் ஐரோப்பியர்களின் படையெடுப்பினால் கணவரை இழந்த வேலுநாச்சியார் தன் நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் திடமாக இருந்தார். ஆயுதங்களை கையாளும் பயிற்சி, வளரி, சிலம்பம், குதிரையேற்றம், வில்வித்தைகளை கைதேர்ந்த பிறகு வேலுநாச்சியார் ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் பேசிய ஆங்கிலேயரின் எதிர்ப்பு பற்றி விளக்கி உதவிகிறார். 7 ஆண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாச்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என இடம் மாறி மாறி முகாமிட்டு வாழ்ந்து வந்தார். ஆங்கிலேயரையும் ஆற்காட்டு நவாப்பையும் போரில் பிறகு வேலுநாச்சியார் 10 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆட்சி செய்தார். இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு முதல் முதலில் தூபம் போட்ட வேலுநாச்சியார் தமிழர்களின் மனதில் மட்டுமல்ல இந்தியர்களின் எண்ணத்திலும் நீங்கா இடமிட்டு சென்றுள்ளார். பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அதுவும் நாட்டுக்காக, ஆறறிவு கொண்டது எதற்காக, ஆய்ந்து பார்க்கணும் அதற்காக, பிற உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைகளை புரிவோம் பெரிதாக, வீரமங்கை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் சரியாக. வணங்கி முடிப்பதே தமிழரின் அறம், வணங்குவதே என் இரு கரம். உலகமுள்ள நாள் வரைக்கும் வீரமங்கை வேலுநாச்சியாரின் புகழ் மணக்கும். விடைபெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி.